Welcome to Tamil Cinewoods. இன்னைக்கு சந்தானம் அவர்களுடைய வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்துடைய மிரட்டலான ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் தில்லுக்கு துட்டு திரைப்படத்தை இயக்குன கார்த்திக் யோகி இயக்கத்தில் சந்தானம், மேகா ஆகாஷ் முக்கிய ரோலில் நடிச்சிருக்காங்க. பிப்ரவரி இரண்டாம் தேதி காமெடி படமாக இந்த படம் நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய ரகுதாத்தா திரைப்படத்தோடைய டீசர் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்திருக்கு. இந்த டீசரில் இந்தி திணிப்பு குறித்து நகைச்சுவையான பல விஷயங்கள் கீர்த்தி சுரேஷை வெளிப்படையாக தைரியமாக பேசியிருக்காங்க. இந்த படம் சுகுமார் இயக்கத்தில் கீர்த்தி சுரேஷ், எம் எஸ் பாஸ்கர் முக்கிய ரோலில் நடிச்சிருக்காங்க. இன்னைக்கு தெலுங்கு பேனிந்திய படமாக அனுமன் திரைப்படம் தியேட்டர் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. ஸோ அனுமன் திரைப்படத்தை இயக்குன பிரசாந்த் வர்மா அவர்களுடைய யூனிவர்சல் திரைப்படமா ஆதிரா படத்துடைய புதிய வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் அனுமன் திரைப்படத்துடைய சீக்குவலா வரப்போறதா தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு நடிகர் பிரபாஸ் அவர்களுடைய சயின்ஸ் ஃபிக்ஷன் திரைப்படமான கல்கி திரைப்படத்துடைய புதிய ரிலீஸ் டேட்டை சொல்லியிருக்காங்க. இந்த படம் இந்த வருடம் மே ஒன்பதாம் தேதி பேனிந்திய படமா ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் நாக் அஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ், கமலஹாசன், தீபிகா படுகோன், அமிதாப் பச்சன் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. சந்தோஷ் நாராயணன் இசையமைப்பில் மே ஒன்பதாம் தேதி மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு கமலஹாசன் அவர்களுடைய இரநூத்தி முப்பத்தி ஏழாவது திரைப்படத்துடைய அதிகாரப்பூர்வ அப்டேட்டை எதிர்பார்க்காத அப்டேட்டாக வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தை சென் மாஸ்டர் அன்பறிவு பிரதர்ஸ் இயக்க போகிறதா அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாயிருக்கு. கமலஹாசன் நடிப்பில் கமலஹாசனுடைய தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கிறாங்க. முழுக்க முழுக்க ஆக்ஷன் நிறைந்த ஒரு படமாக உருவாக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல படக்குழு ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. ஸோ இதனால இந்த வருடம் இறுதியில் இந்த படத்தோடைய ஷூட்டிங் தொடங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்னைக்கு கமலஹாசன் நடிப்பில் உருவாகிற இந்தியன் டூ திரைப்படம் ஏப்ரல் மாதமும், ப்ராஜெக்ட் கே திரைப்படமான கல்கி திரைப்படம் மே ஒன்பதாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. அடுத்தபடியாக மணிரத்னம் இயக்கத்தில் டக் லைஃப் திரைப்படத்தில் கமலஹாசன் நடிக்க போகிறார். அடுத்தபடியாக ஹச் வினோத் இயக்கத்தில் கமலஹாசன் நடிக்க போகிறார். இந்த படங்கள்லாம் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு கமலஹாசன் அன்பறிவு மாஸ்டர் இயக்கத்தில் நடிக்க போகிறார். ஸோ கமலஹாசன் தொடர்ந்து ரெஸ்டே இல்லாமல் அடுத்தடுத்த படத்தில் கமிட் ஆகி அடுத்தடுத்த படத்தில் நடிக்க தயாராகிட்டு இருக்கார். அந்தளவுக்கு கமலஹாசன் அவர்களுடைய விக்ரம் டூ வெற்றிக்கு பிறகு அவருடைய மார்க்கெட் பேனிந்திய லெவலில் உயர்ந்திருக்கு. இதனால அவருடைய லைனப்பையும் பயங்கர மாசாக வச்சிருக்கார். இன்னைக்கு நேரடியாக தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்க கேப்டன் மில்லர் திரைப்படத்துடைய முதல் நாள் கலெக்ஷன் அப்டேட் வெளியாயிருக்கு. கேப்டன் மில்லர் திரைப்படம் உலக அளவில் மொத்தமாக தொள்ளாயிரம் தேட்டருக்கு மேலே வெளியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த படத்தில் சிவராஜ்குமார் நடிக்கிறதுனால தெலுங்கு மற்றும் கன்னடத்துல இந்த படத்துக்கு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்து அங்கே அதிக தேட்டரில் வெளியானுச்சு. ஸோ இந்த திரைப்படம் முதல் நாள் மொத்தமாக பத்துலேருந்து பதிமூணு கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. ஸோ நாளைக்கு தான் நமக்கு அதிகாரப்பூர்வமாக இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படிங்கிறது தெரிய வரும். அதே போல் இன்றைக்கி தமிழில் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வெளியாயிருக்க அயலான் திரைப்படம் பார்த்தீங்கன்னா உலக லெவலில் ஒரு அறநூறுலேருந்து எழுநூறு தேட்டருக்கு மேலே வெளியாயிருக்கு. ஸோ இந்த திரைப்படம் உலக லெவலில் எட்டுலேருந்து பத்து கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா, அதாவது முதல் நாளில் வசூல் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ரெண்டு படத்துக்கும் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் விமர்சனம் வரதுனால ஃபேமிலி ஆடியன்ஸ் எந்த படத்தை பார்க்குறாங்களோ அந்த படம் பொங்கல் ஸ்பெஷலாக வெளியாகி வெற்றி பெற்ற படங்கள் லிஸ்ட்டில் இடம்பெற வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு அயலான் திரைப்படத்துக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் வர வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. இதனால் கேப்டன் மில்லரை விட அயலான் படம் அதிக வசூல் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஃபேமிலி ஆடியன்ஸ் கேப்டன் மில்லர் திரைப்படத்துக்கும் சப்போர்ட் பண்ணால் ரெண்டு படமும் பொங்கலுக்கு வெளியாகி இந்த வருடம் அதிக வசூல் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. Ajith அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்தோடைய ஷூட்டிங் அதர்பைஜால நடந்துட்டு இருக்கு. அங்கே ரசிகர்கள் எடுக்கப்பட்ட ஒரு சில புகைப்படம் இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. Ajith தோடைய புதிய LOOK கும் இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே Ajith இந்த படத்தில் டூயல் ரோலில் நடிக்கிறதா தகவல் வெளியானுச்சு. ஸோ தற்போது Ajith அவர்கள் இருக்கிற LOOK வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அவருடைய ரெண்டாவது LOOK க்குன்னு தகவல் வெளியாயிருக்கு. மேலும் தற்போது Ajith நடிச்சிட்டு இருக்க இந்த போர்ஷனில் த்ரிஷா Ajith தோடைய ஷூட்டிங்கை படக்குழு எடுத்துட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. படத்தை பிப்ரவரிக்குள்ளே எடுத்து முடிச்சுட்டு இந்தியா வர ஐடியாவில் படக்குழு இருக்காங்க. இந்த வீடியோ குறித்து உங்க கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.